Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
ஆமா,
O P S அவர்களுக்கே வந்து சந்தேகம் இருக்கா என்டிஏ கூட்டணியில இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு?
மேல்மட்டத்துல பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களிடமோ AmitShah அவர்களிடமோ கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா O P S அவர்களுக்கு கருத்து முரண்பாடோ,
இல்ல எடப்பாடி விரும்புறாரா என்டிஏ கூட்டணியில O P S அவர்கள் இருக்கணும் அப்படின்றது?
கூட்டணி அமைக்கும் போதே தோல்வியை உறுதிப்படுத்தி கொண்டு எப்படி கூட்டணி அமைக்க முடியும்?
அப்போ இந்த இடத்துல பாஜக தவறு பண்ணிட்டாங்களா?
அதனால்
பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதுமே அவங்க வைக்கக்கூடிய வியூகங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி மட்டும்தான் வந்து அவங்க வைப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது AmitShah வின் மீது O P எஸ்க்கு வருத்தம் அப்படின்றது வந்து எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டதாலா, இல்ல O P S வந்து கன்சல்ட் பண்ணல, இல்லைன்னா வந்து அழைக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவா?
பாஜக வடநாட்டு அரசியலை தமிழ்நாட்டில் புகுத்த வந்தால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மறுபடியும் பழனிசாமியே பாஜக கூட்டணிக்கு தலைமைன்னீங்கன்னா அந்த வாக்கு எங்க போகும்?
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிய பழனிசாமிய எப்படி மீண்டும் பாஜகவுக்குள்ள கூட்டுட்டு வந்து உட்கார வைக்க முடிஞ்சிச்சு? எப்படி தனியா வார் ரூமுக்குள்ள கூட்டு
இல்ல சார், பாஜக வந்து இத்தனை உதவி செஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஏதோ
இதற்கான பிரதிபலனை வாங்காம பாஜக இவ்வளவு விஷயங்களை செய்யுமா எடப்பாடி பழனிசாமிக்கு?
பிரதிபலனை வாங்குவதற்காகத்தான் கூட்டணிக்குள் வரக்கூடாது என்று பழனிசாமி நிபந்தனை விதித்தாலோ, அதிமுகவிற்குள் அவர் வரக்கூடாது என்று அவர் எண்ணத்தில் கருதினாலும் பழனிசாமியின் இருப்பை கேள்விக்குறியாக்குகிற அத்தனை வேலைகளையும் புரட்சி தலைவியினுடைய அரசியல் வாரிசாக ஐயா O P S செயல்படுத்துவார்.
சோ அதற்காக தாவேகாவோடையும் கூட்டணி போக தயாரா இருக்கீங்க.
அரசியலில் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை நாம் தவிர்த்து விட்டு போக முடியாது.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் O P S அணியின் கொள்கை பரப்பு செயலாளர் Kavignar Kannan அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் மின்னம்பலம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா
நலம் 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 நலம்.
சார்? நேற்று O P S அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து கூறியிருக்கிறாரு.
ஆமா.
என்ன வந்து பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு?
ம்
ஏற்கனவே நாங்க என்டிஏ கூட்டணி தான் இருக்கோம்னு சொல்லி பல காலமா அவர் சொல்லிக்கிட்டு வராரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா Nainar Nagendran அவர்களும் கூட்டணியில தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
O P S அவர்களுக்கே வந்து சந்தேகம் இருக்கா என்டிஏ கூட்டணியில இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு?
ஆமா, இல்ல, நம்மளுக்கு சந்தேகம் இல்ல. அப்படி ஒரு சந்தேகத்தை அரசியல் அரசியலுடைய அபிலாசைகள்ல ஈடுபடுறவங்க கிளப்புறாங்க. அதாவது என்டிஏங்கிறது தேசிய அளவில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி, அதற்கு பாஜக தலைமை. அப்ப தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை, என்டிஏ கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய தேவை தமிழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டிய கால தேவை ஏற்பட்டிருக்கு. அப்ப அந்த கூட்டணியில OPS இருக்கிறாரா, டிடிவி இருக்கிறாரா, சசிகலா வந்து சேருவாங்களா, OPS உம் EPS உம் எப்படி செட் ஆவாங்க, எப்படி அகாமடேட் ஆவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு. அதனாலதான் நாம அந்த கூட்டணியில இருக்கிறோம், அதாவது இன்று வரை இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்களும் முன்னாள் மாநில தலைவர் சகோதரர் Annamalai அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மேல்மட்டத்துல ஆஹ் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களிடமோ AmitShah அவர்களிடமோ கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்களுக்கு கருத்து முரண்பாடோ வேறுபட்ட மாறுதல் கருத்தோ இல்லை. நல்ல நட்பு தொடர்கிறது. எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் நரேந்திர Modi அவர்களை ஐயா OPS அவருக்கு இன்ட்ரோடியூஸ் செய்யறாங்க. நரேந்திர Modi ட்ட OPS இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது my one and only loyal person அப்படின்னு சொல்லித்த OPSங்கிற ஓ பன்னீர்செல்வங்கிறவரை நரேந்திர Modi ட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அன்றிலிருந்து நரேந்திர Modi அவர்களோடு ஐயா OPS அவர்களுக்கு அதே நட்பு தொடர்கிறது. இன்று வரை அதுதான் நீடிக்கிறது. அந்த நட்புக்காகத்தான் பாரத பிரதமரும் இவரிடம் இதை இப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்லும் போது அம்மாவிற்கு பதிலாக அவர் அந்த ஸ்தானத்திலிருந்து இதை சொன்னார், நாம அதை செய்தோம்ங்கிற கட்டத்துல நின்னுச்சு. ஆனால் பழனிசாமி அவர் அணியினர் அவரை சேர்க்க மாட்டோம், இவரை சேர்க்க மாட்டோம், அவர்கள் கூட்டணியில் இருந்தால் நாங்கள் விலகிக் கொள்வோம், யாரையும் சேர்ப்பதாக இல்லை, நாங்கள் தோல்வியை தொடர்ந்து சந்தித்தாலும் அந்த சேர்ப்புக்கு என்று பேச்சு இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கூட்டணிக்கு முரணாகவும் அதிமுக கட்சிக்கு எதிராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பாஜகவுக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது, அதிமுகவிற்கும் வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
இல்ல, எடப்பாடி விரும்புறாரா என்டிஏ கூட்டணியில OPS அவர்கள் இருக்கணும் அப்படின்றது? ஏன்னா மாநிலம்னு வரும்பொழுது அவர் தானே தலைமை.
எட ஏற்கனவே பழனிசாமியை முன்னிலைப்படுத்தி நடத்தப்பட்ட அத்தனை தேர்தல்களிலும் தோல்வி. மீண்டும் பழனிசாமியை முன்னிலைப்படுத்தி நடக்கிற தேர்தலில் மட்டும் எப்படி வெற்றி கிடைத்துவிடும்? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவனால வானத்துல ஏறி எப்படி வைகுண்டத்தை காட்ட முடியும்? பழனிசாமியின் பெயரை கேட்டாலே பொதுமக்களோ அதிமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோ முழுமையாக வேலை செய்ய மறுக்கிறார்கள், வாக்களிக்க தவறுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மறுபடியும் பாஜகவும் போய் பழனிசாமியை முன்னிலைப்படுத்தினால் அந்த அணி எப்படி வெற்றி பெறும்? பொதுவாக கூட்டணி என்பது எதற்காக அமைக்கிறோம்? வேறு வேறு கட்சி, வேறு வேறு கொள்கை இருந்தாலும் கூட்டணி என்பதை எதற்காக அமைக்கிறோம்? வெற்றி பெற வேண்டும். ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக வேண்டும், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக வர வேண்டும். அதற்காகத்தானே கூட்டணி, அதற்காகத்தானே இந்த ஏற்பாடு. ஆனால் கூட்டணி அமைக்கும் போதே தோல்வியை உறுதிப்படுத்தி கொண்டு எப்படி கூட்டணி அமைக்க முடியும்?
அப்போ இந்த இடத்துல பாஜக தவறு பண்ணிட்டாங்களா?
அதனால் பாஜக அவசரப்பட்டு விட்டதோ அப்படிங்கிற எங்களுக்கான ஐயத்தை ஐயா OPS அவர்கள் நேற்று வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த நடைமுறை, இந்த நடவடிக்கை எனக்கு வருத்தத்தை தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால இன்னமும் கால சூழ்நிலையை கடத்தி கொண்டே போனால், நாட்களை தள்ளிக்கொண்டே போனால் நீர்த்து போய்விடுவோம். அதிமுகவில் நமது இருப்பு என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டுவிடும். கூட்டணியில் எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறிவிடுவோம். அரசியலில் அப்படி இருக்க முடியாது, அப்படி இயங்கவும் முடியாது. அதனால் இப்பொழுதே அதற்கான உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டியது எங்களுக்கு கட்டாய தேவையாக ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் கூட்டணி அறிவிப்பு நடைமுறை வருத்தம் அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த வருத்தம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறதா, வெறுப்பாக விளையப் போகிறதா என்பதை இனி போக போகத்தான் நாம் அதை கணிக்க முடியும்.
இல்ல யாரால வந்து வெறுப்பு உருவாகும் சார்?
இல்ல, இப்ப வந்து வருத்தம் இருக்கு. இந்த கூட்டணி நடைமுறைங்கிறது எப்படி இருக்கணும்? அதிமுகவை வந்து ஒருங்கிணைந்த கட்சியோடு பாஜக கூட்டணி வைத்தால்தான் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. தொண்டர்கள், பொதுமக்கள், நடுநிலையாளர்கள், அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் அறிஞர்கள் என அத்தனை பேரும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால்தான் வெற்றி வாய்ப்புக்கு சாத்தியம் என்று சொல்லுகிறார்கள்.
அப்ப எல்லோரும் விரும்புவது அதைத்தான், ஒருங்கிணைந்த அதிமுகவை. ஆனால் ஒற்றை நபருக்காக, ஒரே ஒருவருக்காக அதிமுக மீண்டும் தோல்வியின் பாதையில் செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அப்ப ஒருங்கிணைப்பு அவசியம். ஒருங்கிணைந்த அதிமுகவோடு கூட்டணி வைத்து இன்னும் சில கட்சிகளை இணைத்து கொண்டால்தான் வெற்றி சாத்தியம். பொத்தாம் பொதுவாக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று திடீர் திடீர் என்று முடிவை அறிவிப்பது பழனிசாமியினுடைய தலைமை அதிமுகவிற்கு நல்லதல்ல. அரைகுறை தலைமையாக இருக்கிற பழனிசாமியை வைத்துக் கொண்டு கூட்டணி அமைத்து பாஜகவிற்கும் பழனிசாமி தான் தலைமை என்று சொன்னால் அது கூட்டணிக்கும் நல்லதல்ல.
இல்ல சார், முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதுமே அவங்க வைக்கக்கூடிய வியூகங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி மட்டும்தான் வந்து அவங்க வைப்பாங்க.
இப்படி நல்
இப்படி இருக்கும் பொழுது AmitShah வின் மீது OPSக்கு வருத்தம் அப்படின்றது வந்து எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டதாலா, இல்ல OPS வந்து கன்சல்ட் பண்ணல, இல்லைன்னா வந்து அழைக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவா?
வடநாட்டு அரசியல் என்பது வேறு, தமிழ்நாட்டு அரசியல் என்பது வேறு. தமிழகம் அரசியலில் ஊறி திளைத்த ஒரு மாநிலம். நமக்கு அரசியல் என்பது இன்றைக்கு நேற்றைக்கு வந்ததல்ல. தமிழனுடைய பிறப்பே அரசியல் தான். ஏன் இந்த உலகம் தோன்றிய காலத்திலேயே, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. இந்த தமிழன் எப்படி சிந்திப்பான் என்றால், யாதும் ஊரே யாவரும் கேளீரே என்று சிந்திப்பான். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே நமது உடன் பிறந்தவர்கள் தான், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் தான், எல்லோரும் நமக்கான உறவினர்கள் தான் அப்படின்னு உலகளாவிய சிந்தனையை சிந்தித்தவன் தமிழன். இதற்கு மூவாயிரம் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு வரலாற்று சான்று இருக்கிறது. ஆஹ் திருக்குறளை எடுத்துக்கொண்டால் அகர முதல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றி உலகு என சொன்னது குறள். அந்த குறளும் உலகத்தை பற்றித்தான் சொல்லியிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற உயிரினங்களுக்கெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றியே உலகு என்றால் எழுத்துக்கெல்லாம் எப்படி ஆ முதலாவதாக இருக்கிறதோ, இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்களுக்கெல்லாம் கடவுள் முதலாக இருக்கிறார் என்று உலகளாவிய சிந்தனையை சிந்தித்தவன் தமிழன். அப்படி சிந்திச்சு இருக்கிற நாம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நான் இந்துவாவோ முஸ்லிமாவோ கிறிஸ்தவராகவோ ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தமிழனை சுருக்க முடியாது. அதனால் தான் நான் சொன்னேன், வடநாட்டு அரசியல் என்பது வேறு, தமிழ்நாட்டு அரசியல் என்பது வேறு. இங்கு எல்லோரையும் பொதுவானவர்கள் என்று கருதினால்தான், பொதுவான சிந்தனையை புகுத்தினால்தான், கார்ல் மார்க்சுக்கு முன்னாடியே பொது உடைமையை தனி உடைமையாக கொண்ட ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது தமிழினம். அந்த இனத்தின் அடிப்படை புரியாமல் பாஜக வடநாட்டு அரசியலை தமிழ்நாட்டில் புகுத்த வந்தால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் தான் இன்றைக்கும் பாஜக தமிழகத்தில் பின்தங்கி இருக்கிறது. இங்கு இதை புரிந்து கொண்டதனால்தான் அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி தமிழகத்தை ஆள்கிறது. இதை புரிந்து கொள்ளாத, இந்த திராவிடத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத பழனிசாமியால் தான் அதிமுகவின் தலைமைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பலகீனமான தலைமையை பாஜக முன்னிலைப்படுத்துவதால் அது கூட்டணிக்கும் பெரிய கேடை விளைவிக்கும் என்பதைத்தான் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். இதில் OPS முன்னிலைப்படுத்துவாரா, EPS பின்னிலைப்படுத்துவாரா என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. தமிழகத்தினுடைய தட்ப வெப்ப அரசியல் சூழல் என்ன என்பதை பாஜக உணர வேண்டும் அல்லது நாம் உணர்த்த வேண்டும் என்கிற சூழலில் நாம் இருக்கிறோம்.
இப்போ EPS அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர் தோல்வியில இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. நேத்து OPS அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல பேசும் பொழுது ராமநாதபுரத்துல வந்து பலாப்பழ சின்னத்துல ஆறு OPS இருந்தாங்க, அதையும் மீறி வந்து நான் மூன்று லட்சம் ஓட்டுகளுக்கு மேல வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாரு.
ஆமா
அப்ப வெறும் ஒரு தொகுதியில வாங்கிய ஓட்டுகள் வந்து தென் மாவட்டங்கள்ல ஃபுல்லா இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ண முடியுமா?
ஆமா தமிழ்நாட்டில் முழுக்க இதே நிலைதான் இருக்கிறது என்பதற்கு ராமநாதபுரம் ஒரு தொகுதி ஒரு எடுத்துக்காட்டு.
ஓ
எப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்து பழனிசாமியை முன்னிலைப்படுத்தி, அதாவது முதல்வர் வேட்பாளராக அறிவித்து சந்தித்த தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்கு சதவீதம் முப்பத்தி நான்கு சதவீதம். ஆனால் இன்றைக்கு பழனிசாமி ஒற்றை தலைமையாக மாறி நான் தான் அதிமுக தலைமை என்று தனக்குத்தானே பட்டம் சுட்டி கொண்டு அவர் பெற்ற வாக்கு இருபது சதவீதம், கிட்டத்தட்ட பதினான்கு சதவீத வாக்கு அவுட் ஆகிவிட்டது. இதை அப்படியே பொருத்தி பாருங்கள். பாஜக மூன்று சதவீதம் நான்கு சதவீதமாக இருந்த பாஜக OPS ஐயா, தினகரன், அதிமுகவினுடைய அதிருப்தி இவையெல்லாம் சேர்ந்து நான்கு சதமாக இருந்த பாஜகவின் வாக்கு வங்கியை பத்து சதவீதத்துக்கு மேலாக உயர்த்துகிறது. கூட்டணியில் பதினெட்டு பத்தொன்பது சதவீத வாக்கு வங்கியாக மாற்றுகிறது. திடீரென்று ஒரு பன்னெண்டு பதினான்கு சதவீத வாக்கு வங்கி கூடுச்சு அப்படின்னா அதிமுகவினுடைய அந்த வாக்கு வங்கி பழனிசாமியா பிடிக்காமல் மாறி இருக்கிறது. இதவே இது ஓட்டா சதவீதம் இல்லாம ஓட்டை கன்வெர்ட் பண்ணுன்னா ஒன்றரை கோடி வாக்கு வாங்கிய அதிமுக இந்த தேர்தலில் எண்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகளை மட்டும்தான் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் வாக்குங்கிறது அதிமுகவுக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி அறுபத்தி நாலு லட்சம் வாக்குங்கிறது இதுக்குள்ள ரெகுலரா விழுந்துகிட்டு இருந்தது. அதில் பாதி அப்படியே குறைந்திருக்கிறது என்றால் பழனிசாமியினுடைய பக்குவமற்ற அரசியல் தலைமை.
இல்ல இதுல ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு சார்.
இது
என்னன்னா இப்போ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது வந்து நாடாளுமன்ற தேர்தல். சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக சார்பில் யார் வந்து பிரதமர் வேட்பாளர்ன்றது அறிவிக்கலை. இன்னொரு பக்கம் வந்து அதுல பாமகவுடைய வாக்குகளும் இருக்கும்.
அன்பு
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர்களும் வந்து பாஜக சின்னத்துல தான் வந்து போட்டிட்டாங்க. அது எப்படி நம்ம பாஜகவினுடைய ஓட்டு அப்படின்னு சொல்லி நம்மளால கிளைம் பண்ண முடியும்? அல்லது அதிமுகவில இருந்து வந்த வாக்குகள் எப்படி நம்மளால கிளைம் பண்ண முடியும்?
அதிமுகவினுடைய அதிருப்தி, பழனிசாமி மீது உள்ள அதிருப்தி, பழனிசாமியினுடைய தலைமையை பிடிக்காத காரணத்தால் OPS உம் தினகரனும் அந்த அணியில் இருந்ததனால்தான் பத்துக்கும் மேற்பட்ட சதவீத வாக்கு அந்த அணிக்கு வந்தது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதைத்தான் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அரசியல் விமர்சகரும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக புள்ளி விவரத்தை தெல்ல தெளிவாக ஒவ்வொரு மீடியாவிலும் சொல்லி வருகிறார். இதே நிலைமைத்தான் நாமளும் சுட்டி காட்டுகிறோம். பழனிசாமியினுடைய அதிருப்திங்கிறது அதிமுகவுல பாதி இருக்கு, மீதி இருக்கிற அதாவது நாற்பது சதவீதம் இருந்த அதிமுகவினுடைய நிரந்தர வாக்கு வங்கி இருபது சதவீதமா குறைஞ்சிருக்குன்னா கிட்டத்தட்ட எண்பது எண்பது லட்சம் வாக்காளர்கள் வாக்கு அளிக்கனால, அதுவும் அதிமுக உறுப்பினர்களே வாக்கு அளிக்கலன்னா பழனிசாமியினுடைய தலைமை பிடிக்கல. மறுபடியும் பழனிசாமியே பாஜக கூட்டணிக்கு தலைமைன்னீங்கன்னா அந்த வாக்கு எங்க போகும்? பிஜேபிக்கும் விழாது. அப்ப பாஜக தனியா வாங்கின வாக்கும் பழனிசாமியினுடைய தலைமையால் சரியும். இதுல பாஜகவுக்கு வந்து பேரும் புகழும் கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அன்பு சகோதரர் Annamalai அவர்களை நீக்கினால்தான் நான் கூட்டணியில் சேர்வேன் என்கிற சொல்லி அப்படி ஒரு நெருக்கடியை அவருக்கு கொடுத்ததுனால கொங்கு பெல்ட்டில இளம் தலைவரா, இளைஞர்களுக்கான எழுச்சி மிக்க துடிப்பு மிக்க இளம் தலைவரா வளர்ந்தவர் Annamalai. பழனிசாமியினுடைய அரசியல் சூதால் அவர் வீழ்த்தப்பட்டிருக்கிறாருங்கிற ஒரு அவநம்பிக்கை கொங்கு பகுதியில ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே தென் மாவட்டத்துல, டெல்டால, வட மாவட்டங்கள்ல பழனிசாமியினுடைய தலைமை அவுட் ஆயிடுச்சு. Annamalai கை வச்சதன் மூலம் கொங்கு பகுதியிலையும் அவர் தலைமை கேள்விக்குறியாயிடுச்சு. இப்படி பொருந்தா தலைமையை வச்சு பொருந்தா கூட்டணியை அமைச்சு வெற்றி சாத்தியப்படுங்கிற கனவுல எப்படி கூட்டணி வைக்கிறது? அதனாலதான் சொல்றோம், அதிமுக பலப்படாம, அதிமுக ஒன்றிணையாம, அதிமுக ஒருங்கிணையாம, ஒரே குடையின் கீழ் அதிமுகவினுடைய பிரிந்த சக்திகள்லாம் இணைக்காம வெறும் பழனிசாமியை நம்பி மட்டும் கூட்டணி வைப்பது பழனிசாமிக்கோ பாஜகவுக்கோ மாத்திரம் பாதிப்பல்ல, ஒட்டுமொத்த அந்த கூட்டணிக்கே பாதிப்பு. கூட்டணிங்கிறது வெற்றிக்காக அமைக்கப்பட வேண்டுமா, தோல்விக்காக அமைக்கப்பட வேண்டுமா என்பதை அலசி ஆராய்ந்து தெரிந்து புரிந்து தெளிய வேண்டியது கூட்டணி தலைமையினுடைய கட்டாய தேவை.
இல்ல சார் இப்போ
அதனாலதான் நாம இப்ப சுட்டி காட்டுற இடத்துல இருக்கிறோம், சுட்டி காட்டுறோம்.
இல்ல சார், இப்போ Nainar Nagendran அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, OPS அவர்கள் வந்து எங்க கூட்டணியில தான் இருக்காருன்னு சொல்றாரு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வந்து Edapadi Palanisamy தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப நீங்க வந்து நாங்க இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை EPS அவர்கள் OPS தேவையில்லை இந்த கூட்டணிக்கு அப்படின்னா உங்களுடைய அடுத்த மூவ் என்னவா இருக்கும்?
OPS தேவை இல்லைன்னு சொல்லித்தான் தோற்றாலும் பரவாயில்லை, பாஜக கூட்டணி வீழ்ந்தாலும் பரவாயில்லை, அதிமுக எக்கேடு கட்டு போனாலும் பரவாயில்லை, தொண்டனுடைய கதி என்ன ஆனாலும் பரவாயில்லை, எனக்கு இந்த பொதுச் செயலாளர் மட்டும்தான் போதும் என்ற நிலையில் தான் அவர் இருக்கிறார். அந்த நிலை பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிய பழனிசாமிய எப்படி மீண்டும் பாஜகவுக்குள்ள கூட்டுட்டு வந்து உட்கார வைக்க முடிஞ்சிச்சு? எப்படி தனியா வார் ரூமுக்குள்ள கூட்டு போய் செய்யறதெல்லாம் செஞ்சு கொடுத்ததெல்லாம் கொடுத்து அவரை எப்படி சம்மதிக்க வச்சாங்களோ அது மாதிரி இன்னைக்கு பழனிசாமி இருக்கிற அத்தனை நிலைக்கும் பாஜக ஒரு வகையில் காரணகர்த்தா. அவர் முதலமைச்சராக தொடர்வதற்கு, அவர் போலி பொதுச் செயலாளராய் மாறுவதற்கு, அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை அவர் வாங்கி கொண்டதற்கு, எல்லாத்திற்கும் பின்புலமாக பாஜக இருக்கிறது என்கிற சிந்தனை உங்களுக்கும் எனக்கும் மாத்திரமல்ல, தமிழக மக்களுக்கே இருக்கிறது. அதுதான் கள யதார்த்தம், அதுதான் உண்மை. அந்த பாஜக நினைத்தால் பழனிசாமியை ஒற்றுமைக்குள் கொண்டு வர முடியும்.
சோ அந்த பேச்சுவார்த்தை.
அதிமுகவை அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தாமல் அதிமுகவும் பலப்படாது, பாஜக கூட்டணியும் வசப்படாது.
நடந்துகிட்டு இருக்கா பின்னாடி? இல்ல அந்த ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல OPS அவர்களும் பாஜக தலைமையிலே?
இணைப்பு வேண்டும், இணைய வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எண்ணம் ஈடேற வேண்டும். அவர்களுடைய கொள்கைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். புரட்சி தலைவரின் சட்ட விதிகள் அப்படியே அதிமுகவில் மீண்டும் பின்பற்றப்பட வேண்டும். இணைப்புக்கான பூர்வாங்க வேலைகள் எல்லாமே நடைபெறுவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருந்தும் பேச்சுவார்த்தை தொடர்ந்தும் முட்டுக்கட்டையாக இருப்பது அதிமுகவில் பதவி வெறி கொண்ட பழனிசாமியால் மட்டும்தான். அந்த பழனிசாமி தன் இருப்புக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்கிற பயந்து இணைப்பிற்கு சம்மதிக்க மறுக்கிறார். ஆனால் வேறு வழியில்லை. அதிமுக இணையாமல் அதிமுக பலப்பட போவதில்லை. அதிமுக பலப்படாமல் பாஜகவுடன் சேர்ந்து கூட்டணி வைத்து போட்டியிட்டாலும் அந்த வெற்றி கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். பழனிசாமியை முன்னிலைப்படுத்தினால் திமுகவிற்குத்தான் அது சாதகமாக முடியும்.
ஆனா இந்த இடத்துல வந்து அப்பர் ஹேண்டா வந்து Edapadi Palanisamy தான் சார் இருக்காரு. OPS அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கையேறு நிலையில இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப இப்பொழுது அப்படி ஒரு பிம்பம் தோன்றுகிறது. பழனிசாமி யாருக்கும் நம்பிக்கைக்குரிய நபர் அல்ல. எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் அவர் நம்பிக்கைக்குரிய நபரா நடந்து கொண்டதும் இல்லை. நம்பியவர்களெல்லாம் கழுத்தறுத்திருக்கிறார், காலை வாரி இருக்கிறார். இப்பொழுது மட்டும் அவர் அப்படியே தெளிவாக நடந்து கொள்வாரா என்ன?
இல்ல சார், பாஜக வந்து இத்தனை உதவி செஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஏதோ
இதற்கான பிரதிபலனை வாங்காம பாஜக இவ்வளவு விஷயங்களை செய்யுமா எடப்பாடி பழனிசாமிக்கு?
பிரதிபலனை வாங்குவதற்காகத்தான் அவர் அமர்ந்த விதம், அமர்த்தப்பட்ட விதம், நடந்த விதம், நடத்தப்பட்ட விதம் எப்படி இருந்தது, விமர்சத்தை விமர்சனத்துக்கு உள்ளானது என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். கூட்டணிங்கிறது ஒரு பெர்செப்ஷனை ஏற்படுத்தணும். மக்கள் மனங்களை வென்றெடுக்கிற மாதிரி ஒரு இயல்பான கூட்டணியா ஏற்படுத்தப்படணும். தலைவர்களுக்கு மட்டுமல்ல, தொண்டர்களுக்குமான இணைப்பு பிணைப்பாக வேண்டும். கட்டாயத்தின் பேரிலேயோ நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டோ திணித்தோ வலுக்கட்டாயமாக மாற்றியோ கூட்டணி அமைப்பது அப்படிங்கிறது கூட்டணி அமைக்கிற எந்த கட்சிக்கும் நல்லதல்ல.
சரி சார், இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை OPS அவர்கள் வந்து இந்த கூட்டணியில தொடர்றது வந்து எடப்பாடி விரும்பல அப்படின்னா, OPS அவர்களுடைய அடுத்த ஆப்ஷனாக தவெக போன்ற கட்சிகளுக்கு வந்து கூட்டணி சேர்றது அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளான் இருக்கா?
கூட்டணிக்குள் வரக்கூடாது என்று பழனிசாமி நிபந்தனை விதித்தாலோ, அதிமுகவிற்குள் அவர் வரக்கூடாது என்று அவர் எண்ணத்தில் கருதினாலும், பழனிசாமியின் இருப்பை கேள்விக்குறியாக்குகிற அத்தனை வேலைகளையும் புரட்சி தலைவியினுடைய அரசியல் வாரிசாக ஐயா OPS செயல்படுத்துவார். அதற்காக அனைத்து தொண்டர்களும் அவர் பின்னால் பயணிப்பார்.
சோ அதற்காக தாவேகாவோடையும் கூட்டணி போக தயாரா இருக்கீங்க.
அரசியலில் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை நாம் தவிர்த்துவிட்டு போக முடியாது.
நிச்சயமா சார், ஒரு கமாவோட முடிச்சிருக்கீங்க. வரும் காலங்கள்ல எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.